டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் அவர்கள் திரு விஜய் சேதுபதி அவர்கள் அண்ட் மேடையில் இருக்கிற அனைத்து எங்களோட ஸ்பெஷல் கெஸ்டும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து பிரசன்ட் பண்ண போறோம் இந்த லைட் போர்டு அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அந்த கிட்ஸையும் வந்து நாங்க வழங்குறோம் ஸோ இது வந்து ஒரு லைட்டா ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் ஸோ தேர் கோயிங் டு டூ இட் ஃபார் அ லாட் ஆஃப் பீப்பிள் ஸோ

我也不知道。 Thank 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 you, you you. and sure, தேங்க்யூ business already அண்ட் ஐம்ரெடி வந்து உங்களுக்கு நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு பண்ற ஒரு விஷயம் இனிமேல் ஆகா ஓகோன்னு போக Definitely, thank you. நன்றி Thank you. So, நம்ம இவர் பேசுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எல்லோருக்கும் பிடித்த நடிகர் மற்றும் நல்ல மனிதர் எங்களோட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் டைபாய்டு கட்சியா என்கிட்ட மாதிரி கூத்துட்டாங்க நான் வந்தது ப்ரமோஷன் தான் எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல முதல்ல நான் படத்தை பற்றி சொல்கிறேன் ட்ரெய்லர் பார்த்தேன் சார் அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா சிங்கப்பூர் சலூன் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது ஏதோ புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரியே இருக்குது சார் அவங்க படத்தோட டைட்டில் அந்த எஸ்எஸ் போட்டுருக்கு ட்ரெய்லரு ட்ரெயிலரில் வந்த வசனம் அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த ட்ரெயிலரே நிறைய பேர் தேட்டர் கூட்டணும்னு நான் நம்புகிறேன் அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிகமில் வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் எல்லாம் பேசிட்டு ஒட்டமாக உள்ள ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணிநேரம் தம்படித்து பேசினோம் இல்லை பாலாஜி ரொம்ப நேரம் வேலை நம்ம பேசினோம் நான் அங்கேருந்து அவரை ஒரு தூரம் தாண்டி அப்புறம் நான்கு வாடுதலை பார்த்து இங்கே பார்க்கவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய வளர்ச்சி அப்புறம் அவர் பேசுகிற விதம் அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம் இது அத்தனை நான் ரொம்ப ரசிக்கிறேன் அவங்க சத்தம் ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி வாழ்த்துக்கள் உங்களுக்கு அப்புறம் தட்டிருந்தீங்களே இல்லைன்னா கஞ்சத்தனம் ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷம் பாராட்டிடலாம் நம்ம இந்த கோகுல் ஓகே கோகுல்னு அந்த டேரக்டர் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய டார்ச்சர் அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க ஏன்னா ராஜன் சார் வந்தார் யாராவது கான்ட்ராவாசியாக பேசலாம்னு பார்த்தீங்க யாருமே பேசல பொண்ணு இருக்கு சார் நானாவது பேசிட்டு போய்ட்டு பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு வந்து ஒரு அடமண்ட்டு தான் இருப்பார் ஆனால் சார் வேலை பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் சார் அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஜுங்காவாக இருக்கட்டும் ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் என்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கல பெரிய கில்லாடி அவர் கூட வேலை பார்த்தா ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம் இது ஒன்றுமே இல்லை இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க நான் அதை ரொம்ப நாளாக இருக்கேன் நான் அவர் ஜுங்கா பண்ண முடிச்சுக்கணும் சொல்லிட்டு இருப்பேன் இது ஒன்றுமே இல்லை சார் உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராங் தெரியாது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் சென்ஸ்லேருந்து காமெடி பிடிக்கிறாரு ஒரு சீன் எப்படி கன்சியூவ் பண்ணுறாரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லை வணங்குகிறேன் சார் சென்ட்ரேன் சார் ஐ லவ் டு ஒர்க் வித் யூ சார் நீங்கள் ஒரு நான் நான் ரீசண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் சார் தெற்கு திருமச்சானாக இருக்கட்டும் அமைதிப்பாடாக இருக்கட்டும் அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம் பெரிய அணியாக சார்லாம் ஸ்கூல்லாதிங்க சார் வந்து நீங்கள் வந்து யுவர் கிரேட்டஸ்ட் ஆக்டர் நான் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்களோட டைமிங்காக இருக்கட்டும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சண்டை போடுறதா இருக்கட்டும் ஒரு ஒரு சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுற இதை வந்து இட்ஸ் எக்ஸ்ட்ராடினரிஸ் நான் டப்பிங் தேட்டர் போகும்போது நான் கேட்பேன் நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய சவுண்ட் இன்ஜினியஸ் நாங்கள் கேட்பேன் ஆனால் என் பழைய ஆக்டர்ஸில் யார் நான் பிரமாதம் உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொன்னான் சத்யராஜ் சார் வந்து ஒரு லிப்ஸ்டிக்கு கிட்டத்தட்ட பத்து இருந்து டைலாக் போட்டு பட படப்படன்னு ஃபில்லப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பார்க்கறது வந்து சார் இட்ஸ் பில்லை டு வாட்ச் உங்களை பார்க்குறது வந்து இட்ஸ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவுண்ட் பண்ணி சாராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும் நடிகனாக இருக்கட்டும் அமைதிப்படையாக இருக்கட்டும் எந்த படம் வேணால் எடுக்கலாம் சார் அட்ஸ் மினிமம் மினிமம் கேரண்டியில் சூப்பர் கேரண்டி உங்களை உட்காந்து பார்க்குது சார் அந்த அண்ணா நான் நிஜமாக நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்கிறது ரொம்ப நாள் மனசார என்கிறேன் உங்களோடய வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் ஒன்று ஆசை சார் சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு அப்படிலாம் இல்லை அது எனக்கு உங் எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுவேன் எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார் ரெண்டு பேரும் அது ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான் யுவர் கிரேட் அண்ட் யூர் ஃபென்டாஸிக் நன்றி நீங்கள் எங்களோட இன்னும் இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பேசின டைம் ஆகிடும் வாழ்த்துக்கு நன்றி சார்